சட்டசபையை கூப்பிட்டு நமக்கு நிதிநிலை அறிக்கையில நம்மளை நிராகரிக்குது, நமக்கு வந்து வரி, நமக்கு உரிய நிதியை ஒதுக்கி தரமாட்டேங்குது, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, இவ்வளவு நெருக்கடியை நமக்கு உருவாக்குது. அதனால நமது மாநிலத்திலிருந்து எந்த வரியும் மத்திய அரசுக்கு போகக்கூடாது, இந்த ஒன்றிய அரசுக்கு போகக்கூடாது. அது ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரியோ எந்த வரியோ போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு, வெள்ளக்காரங்காலத்துல தான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த இந்த கொடுங்கோன்மை, இந்த கொள்ளைக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா? சாத்தியம்? என்ன பண்ணி போயிருவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி போயிருவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிர் வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா அதுக்கா? இது எட்டு கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை. இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இந்த இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே போட்டுருவான், அவன் மாநில கொடியை தூக்கிடுவான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம், ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு.